Hi hello friends, welcome to my channel Smart Nursing class. இன்றைக்கி நம்மளோட டாபிக் பார்த்திங்கன்னா எலக்ட்ரோ கன்வல்சிவ் தெரப்பி, ஒரு சைக்காட்ரிக்கில் இம்பார்ட்டண்ட் தெரப்பின்னு கூட சொல்லலாம். இந்த வீடியோ வந்து மறக்காமல் ஃபுல்லாக பாருங்கள். நீங்கள் சப்போஸ் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் my channel. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுதான் வந்து எலக்ட்ரோ கன்வல்சிவ் தெரப்பி. இந்த மாதிரி தான் வந்து ரெண்டு பக்கமும் வந்து எலக்ட்ரோட்ஸை வச்சு ஒரு ஷாக் மாதிரி கொடுப்பாங்க. அந்த அப்ளையன்ஸ் மூலமாக வந்து ஒரு ஷாக் மாதிரி ஒரு பேஷண்ட்டுக்கு வந்து சீஷர் மாதிரி நடக்கும். இது மூலமாக வந்து அவங்களோட வந்து டிப்ரெஷன்ஸ், அதுக்கப்புறம் சைக்கோசிஸ், சீசோஃப்ரீனியா, மேனியான்ற இருக்க பேஷண்ட்ஸ்க்கு வந்து இந்த மாதிரி தான் கொடுத்து அவங்களுக்கு வந்து தெரப்பி கொடுப்பாங்க. ஸோ நெக்ஸ்ட்டு அடுத்தடுத்து என்னென்னு இண்டிகேஷன்ஸ், ப்ரொசீஜர், கேர் எல்லாம் பார்க்கலாம் வாங்க. Introduction. Electroconvulsive therapy is a type of somatic treatment first introduced by Benny Serlet in April 1938. இது ஒரு important government exam question. Electroconvulsive therapy வந்து கண்டுபிடிச்சது யாருன்னு பார்த்தீங்கன்னா Benny and Serlet in April 1938. Electroconvulsive therapy is a artificial induction of grand mal seizure. It is இது வந்து ஆர்டிஃபிஷியலாக வந்து நம்ம கிராண்ட்மால் சீசர் வந்து பேஷண்ட்ஸுக்கு நம்ம கொடுக்குறோம். இதுதான் வந்து எலக்ட்ரோ கன்வல்சிவ் தெரப்பி. எப்படி கொடுக்குறோன்னு பார்த்தீங்கன்னா the application of electrical current, application of electrical current to the brain. ஒரு கரண்ட் வந்து பிரெயினுக்கு வந்து கொடுக்கறது மூலமாக சீஷர் வந்து ப்ரொடியூஸ் ஆகிற மாதிரி இது தெரப்பி வந்து செட் பண்ணியிருக்கிறாங்க. வாங்க என்னென்ன பேராமீட்டர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். எவ்வளோ வோல்டேஜில் வந்து இந்த கரண்ட் கொடுப்பாங்கன்னா 70 to 120 volt வரையும் கொடுப்பாங்க. டியூரேஷன் 0.7 to 1.5 seconds வரையுமே வந்து இந்த ப்ரொசீஜர் வந்து கண்டினியூ பண்ணுவாங்க. டைப்ஸ் ஆஃப் சீசர் ப்ரொடியூஸ்ட், என்ன மாதிரி சீசர் வந்து ப்ரொடியூஸ் ஆகும்னா கிராண்ட்மால் சீசர் தான் வந்து அந்த பேஷண்ட்டுக்கு வந்து ப்ரொடியூஸ் ஆகும். The tonic phase lasting for 10 to 15 seconds. The clonic phase lasting for 30 to 60 seconds. Types of ECT. ECT பார்த்தீங்கன்னா direct ECT, modified ECT. Direct ECTனா பேர்லேயே டைரக்ட், அதாவது in this ECT is given in the absence of anesthesia and muscular relaxations.
இந்த ECTயில் வந்து எந்த ஒரு அனஸ்தீஷியாவோ மஸ்குலர் ரிலாக்ஸேஷனோ எந்த ஒரு இன்ஜெக்ஷனுமே கொடுக்காம டைரெக்டாக கொடுப்பாங்க. This is not commonly used method now. Modified ECT இதுதான் வந்து இப்போ கரண்ட்டாக நம்ம யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். Here ECT is modified by drugs induced muscular relaxation and general anaesthesia. இதில் வந்து மஸ்குலர் ரிலாக்ஸேஷனும் ஜென்ரல் அனஸ்தீஷியாவும் இந்த மாடிஃபைடு ECTயில் வந்து கொடுப்பாங்க. எவ்வளோ ஃப்ரீக்குவன்சியில் கொடுப்பாங்க, எவ்வளோ தடவை வந்து இந்த ECT கொடுப்பாங்க? Frequency and total number of frequency. Frequency பார்த்தீங்கன்னா 3 times per week, 3 times per week as indicated. இல்லைனா வந்து டாக்டர் என்ன இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குறாங்களோ அதை படி பண்ணுவாங்க. டோட்டல் நம்பர் பார்த்திங்கன்னா 6 to 10 வரையும் கொடுக்கலாம், அப் டு 25 வரையும் கொடுக்கலாம். As may be preferred as indicated. Doctor சொல்லியிருந்தால் மட்டும் நம்ம அதுக்கேற்ற மாதிரி கொடுக்கலாம். Application of electrodes. இந்த எலக்ட்ரோட்ஸை எங்கே வைப்பாங்க? பொசிஷன் பார்த்திங்கன்னா பைலேட்ரல் ECTயில் வந்து each electrode is placed 2.5 to 4 centimeter, 1.5 centimeter above the midpoint on a line joining of the tragus of the ear and lateral canthus of the ear. அதை நம்ம ஃப்ரண்ட்டில் நான் முன்னாடி சொல்லியிருந்தேன் இல்லையா? ஒன் செகண்ட். இதுதான் வந்து அந்த பொசிஷன். இந்த இடத்துல தான் வந்து எலக்ட்ரோட்ஸ் வந்து பிளேஸ் பண்ணுவாங்க. இது வந்து பைலேட்ரல். இப்போ சப்போஸ் யூனிலேட்ரல்னா ஒன் சைடு மட்டும், டோமினன்ட் சைடு மட்டும் வைப்பாங்க. வாங்க பார்க்கலாம். Lateral canthus of the eye. The unilateral ECT, the electrodes are placed only one side of the head. இதான ஒரு பக்கம் மட்டும் வைப்பாங்க யூனிலேட்ரல் ECTயில் வந்து. Usually நான் டோமினன்ட் சைடில் தான் வந்து இந்த ECT வைப்பாங்க. யூனிலேட்ரல் ECT, இது யூனிலேட்ரல் ECT வந்து ரொம்ப சேஃப் அப்படின்னு சொல்கிறாங்க. வந்து சைடு எஃபெக்ட் வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது, மெமரி இம்பேர்மெண்ட்ற மாதிரி ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. இது வந்து ஓரளவுக்கு சேஃப் தான் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு இண்டிகேஷன், யார் யாருக்கெல்லாம் வந்து இந்த ECT கொடுக்கலாம் பார்த்தீங்கன்னா major depression, severe catatonia, severe psychosis, schizophrenia or mania, organic mental disorder, organic mood disorder, organic psychosis, இவங்களுக்கெல்லாம் வந்து இந்த எலக்ட்ரோ கன்வல்சிவ் தெரப்பி கொடுக்கலாம். கான்ட்ரா இண்டிகேஷன் யாருக்கெல்லாம் கொடுக்கக்கூடாது, இதுவுமே வந்து ஒரு இம்பார்ட்டன்ட் கவர்மெண்ட் எக்ஸாம் கொஷின் தான். கான்ட்ரா இண்டிகேஷன் மெயினாக பார்த்தீங்கன்னா ஐசிபி இன்ட்ராக்ரேனியல் ப்ரெஷர் வந்து அதிகமாக இருக்கவங்களுக்கு கொடுக்கக்கூடாது. அதே மாதிரி பிரெயினில் ஏதாவது பிரச்சனை இருந்தாலுமே அவங்களுக்கு கொடுக்கக்கூடாது. ரிலேட்டிவ் பார்த்திங்கன்னா cerebral aneurysm, cerebral haemorrhage, brain tumour, acute myocardial infarction, congestive heart failure இருந்தால் கொடுக்கக்கூடாது. நிமோனியா ஆர் அயோட்டிக் அனுரிசம் இருந்தால் கொடுக்கக்கூடாது. ரெட்டினல் டிட்டாச்மெண்ட் அந்த மாதிரி ப்ராப்ளம் இருக்க பேஷண்ட்ஸ்க்கு இது கான்ட்ரா இண்டிகேஷன். காம்ப்ளிகேஷன்ஸ் என்ன ஆகும்னு பார்க்கலாம். Life threatening complication is rare. Life threatening complication வந்து ரொம்ப ரேர் அப்படின்னு சொல்கிறாங்க. EC does not cause brain damage. ECTனால brain damage வந்து ஆகாது அப்படின்னு சொல்கிறாங்க. Fractures can occur sometimes in elderly patient with osteoporosis. போனில் ஏதாவது ப்ராப்ளம் இருக்க பேஷண்ட்டுக்கு வந்து ஆஸ்டியோபோரோசிஸ்ன்ற மாதிரி இருக்க பேஷண்ட்டுக்கு வந்து மேபி ஃப்ராக்சர் ஆகலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. In patient with history of heart disease, dysrhythmias and respiratory arrest may occurs. Heart disease இருக்க பேஷண்ட்டுக்கு வேணால் ரெஸ்பிரேட்டரி அரெஸ்ட் வந்து ஆகலாம். மற்றபடி டைரெக்டாக எந்த ஒரு காம்ப்ளிகேஷன்ஸுமே வந்து அந்தளவுக்கு இல்லைன்னு சொல்கிறாங்க. Side effect of ECT. ECT கொடுக்கறதுனால சைடு எஃபெக்ட் என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மெமரி இம்பேர்மெண்ட் இருக்கும், ட்ரௌசினஸ், கன்ஃபியூஷன், ரெஸ்ட்லெஸ்னஸ், அவங்களுக்கு அவங்க எங்கே இருக்கோன்னே தெரியாது, ஒரு மாதிரி ட்ரௌசியாகவும் மயக்க நிலையத்தையோட அந்த மாதிரி ஒரு கண்டிஷனில் வந்து இருப்பாங்க. கான்சன்ட்ரேஷன் பண்ண முடியாது, ஒரு பயத்தில் ஹெட்டேக் இருக்கலாம், weakness, fatigue, backache, muscle aches இருக்கும், ட்ரைனஸ் ஆஃப் மவுத், இதெல்லாம் வந்து இன்ஜெக்ஷன்ஸ் கொடுக்கறதுனால வந்து ட்ரைனஸ் ஆஃப் மவுத் இருக்கலாம், palpitations, nausea, vomiting, tongue bite வந்து இருக்கும், இன்கான்டினன்ஸ் இருக்கும். ECT டீம் யார் யாரெல்லாம் வந்து இந்த டீமில் இருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா psychiatrist, anaesthetologist, trained nurse, aides should be involved in the administration of ECT. இவங்கெல்லாம் இருப்பாங்க. இந்த ட்ரீட்மெண்ட் ஃபெசிலிட்டிஸில் வந்து ட்ரீட்மெண்ட் ரூம் எப்படி இருக்கணும்னா a pleasant and comfortable waiting ரூமாக இருக்கணும். கொஞ்சம் காமாக பதட்டப்படாத ரூமாக இருக்கணும். கொஞ்சம் டென்ஷன் ஆகாமல் அவங்கள ஒரு காமாக வச்சுக்கிறதுக்காக. ECT ரூமில் எப்படி இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா it should be equipped with ECT machines and accessories and anaesthetic appliance, suction apparatus, face mask, oxygen cylinder with adjustable flow valves, Curved tongue depressor, mouth gags, resuscitation apparatus, emergency drugs and defibrillators. ECT பண்ணுற ரூமில் இந்த எக்யூப்மெண்ட் எல்லாமே கண்டிப்பாக இருக்கணும். Well equipped recovery room. Recovery ரூமே வந்து நல்ல வெல் எக்யூப்டாக இருக்கணும். ரோல் ஆஃப் நர்ஸ், நம்மளோட ரோல் என்னன்னு பார்க்கலாம். Detailed medical and psychiatric history including history of allergies. அவங்களோட மெடிக்கல் அண்ட் சைக்காட்ரிக் ஹிஸ்ட்ரி வந்து டீட்டெயில்டாக எடுத்து இருக்கணும். ஏதாவது அலர்ஜிஸ் ஏதாவது இருக்குதா அப்படின்றத வந்து கன்ஃபார்ம் பண்ணிக்கணும். Assessment of patients and family, knowledge of indications, side effect, therapeutic effect, risk associated with ECT. பேஷண்ட்டுக்கு வந்து இதை பற்றி ஏதாவது நாலேஜ் இருக்கான்ற மாதிரி அசஸ் பண்ணிவிட்டு அவங்களுக்கு வந்து இது எதுக்காக கொடுக்குறோம், இதில் கொடுத்தா சைட் எஃபெக்ட் என்ன வரும், இதோட ட்ரீட்மெண்ட்டோட பலன்கள் என்ன இருக்கும், இதோட ரிஸ்க் என்னன்றதை வந்து தெளிவாக வந்து பேஷண்ட்டுக்கும் அவங்க ஃபேமிலிக்கும் நம்ம சொல்லிடணும். The informed consent should be taken. Allay any unfounded fears and anxieties. Assess vital signs. Vital signs check பண்ணி வச்சுருக்கணும். ப்ரொசீஜர் பண்ணுறதுக்கு முன்னாடி எம்டி ஸ்டொமக்கில் இருக்கணும். 4 to 6 hours வந்து எம்டி ஸ்டொமக்கில் வந்து இருக்கணும். சப்போஸ் பேஷண்ட்டை தான் நைட் டோஸ் ட்ரக்ஸ் எடுக்கிறாங்க அப்படின்னா அதை வந்து நம்ம வித்ஹோல்ட் பண்ணிடணும். அதாவது என்னென்ன ட்ரக்ஸ் பார்த்திங்கன்னா which increases seizure threshold like diazepam, barbiturate, anticonvulsant இந்த மாதிரி ட்ரக்ஸ் எல்லாம் வந்து என்ன பண்ணணும்னா நம்ம வந்து வித்ஹோல்ட் பண்ணியிருக்கணும். Head shampooing. Head shampooing in the morning since oil cause impedance of passage of electricity brain. காலையில் வந்து நல்லா ஹெட்டில் வந்து ஷாம்பு போட்டு நல்லா குளிக்க சொல்லிடணும். ஏன்னா ஆயில் இருக்கிறதுனால வந்து எலக்ட்ரிசிட்டி வந்து கரண்ட் பாஸ் பண்ணுறது கொஞ்சம் வந்து கஷ்டமாக இருக்கும். ஸோ வந்து ஹெட் ஷாம்பிங் பண்ணுறது வந்து நல்லது. அதே மாதிரி அவங்க வந்து any jewellery, prosthetics, dentures, contact lens, metabolic objects, tight cloth இந்த மாதிரி ஏதாவது இருந்ததா அவங்கள வந்து ரிமூவ் பண்ண சொல்லிடணும். Empty bladder and bowel just before ECT. Administration of 0.6 mg of atropine IM or subcutaneous. 0.6 mg அட்ரோபினை வந்து IM இல்லை சப்க்யூட்டேனியஸில் வந்து 30 மினிட்ஸ்க்கு முன்னாடியே வந்து நம்ம கொடுத்துடணும். அப்படி இல்லைன்னா ஐவியில் கொடுக்குற மாதிரி இருந்தால் ஜஸ்ட் பிஃபோர் ECT, ECT கொடுக்கறதுக்கு ஒரு 1 செகண்ட் முன்னாடி வந்து நம்ம ஐவியில் வந்து நம்ம கொடுக்கலாம். Intra procedure, during the procedure, procedure அப்போ என்னென்ன நம்ம நர்சஸோட ரோல் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். பேஷண்ட்டை வந்து என்ன, place the patient comfortably on the ECT table in supine position. Supine பொசிஷனில் வந்து பேஷண்ட்டை வந்து படுக்க வைக்கணும்.
Stay with the patient to allay anxiety and fears. Assist in administering the anesthetic agent. Thiopental sodium 3 to 5 mg per kg of body weight. Muscle relaxant 1 mg per kg of body weight, succinylcholine. இது கூட இம்பார்ட்டன்ட். ECT அப்போ என்ன வந்து அனஸ்தட்டிக் ஏஜென்ட்ஸ் கொடுப்பாங்கன்ற மாதிரி கூட கொஷின்ஸ் வரலாம். Since a muscle relaxant paralyzes all muscles, including respiratory muscles, the patent airway should be ensured and ventilatory support should be started. Anesthetic வந்து மசில் ரிலாக்ஸன்ட் கொடுக்கறதுனால வந்து பேரலிசிஸ் வந்து எல்லா மசில்ஸும் ஆகும். அதில் வந்து ரெஸ்பிரேட்டரி மசில்ஸும் வந்து பேரலிசிஸ் ஆகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. ஸோ என்ன பண்ணணும்னா ஏர்வே பேட்டர்ன் வந்து கரெக்டாக இருக்கா, ப்ரீத்திங் எப்படி இருக்குது, ரெஸ்பிரேஷன் ரேட் எப்படி இருக்குது, வென்டிலேட்டர் சப்போர்ட் தேவையான்றதை வந்து நம்ம பார்த்து தேவைன்னா ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். Mouth gag should be inserted to prevent possible tongue bite. Tongue bite வந்து இருக்கிறதுக்கான சான்ஸ் இருக்குது. ஸோ வந்து ஃபஸ்ட்டே நம்ம என்ன பண்ணணும்னா மவுத் கேகை வந்து பேஷண்ட்டுக்கு இன்சர்ட் பண்ணி விட்டுறணும். Monitor voltage, intensity and duration of electrical stimulus given. எவ்வளோ வால்டேஜ் கொடுக்குறாங்க, எவ்வளோ டியூரேஷனில் கொடுக்குறாங்கன்றது வந்து மானிட்டர் பண்ணி வச்சுருக்கணும். இந்த ப்ரொசீஜர் வந்து ஒரு 1.5 செகண்ட்ஸ்க்குள்ளே தான் இருக்கும். ஸோ இந்த நிமிஷத்துக்குள்ளே நம்ம டக்குன்னு இதெல்லாம் நம்ம நோட் பண்ணணும். இதுதான் வந்து முக்கியமான nurses rule. 100% oxygen should be provided. During seizure, monitor vital signs, ECG, oxygen saturation and ECG, EEG. இதை வைட்டல் சைன்ஸ் எப்படி இருக்குது சீஷர் அப்போது, ECG எப்படி இருக்குது, ஆக்சிஜன் சேச்சுரேஷன்ஸுக்கு டவுன் ஆகுதா எப்படி இருக்குது, EEGயில் தான் சேஞ்சஸ் வருதா அப்படின்றத வந்து நம்ம வந்து மானிட்டர் பண்ணிகிட்ருக்கணும். அப்படி சப்போஸ் எதாவது இருந்தாலோ இல்லை நான் என்னென்ன ஃபைண்டிங்ஸ் இருக்குதோ அதை வந்து ரெக்கார்ட் பண்ணி வச்சுருக்கணும். அப்புறம் மெடிசன்ஸ் என்ன மெடிசன்ஸ் கொடுத்தாங்க பேஷண்ட்றது வந்து சார்ட்டில் வந்து நோட் பண்ணி வச்சுருக்கணும். Post procedure care. Procedure முடிஞ்சு ரெக்கவரி ரூமில் இருக்கிறப்போ என்னென்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா monitor vital signs, continue oxygen, spontaneous respiration start. பேஷண்ட்டுக்கு வந்து அவங்களா ரெஸ்பிரேஷனை வந்து இனிஷியேட் பண்ணுறாங்களா இல்லையான்றதை பார்த்துட்டு பண்ணுறாங்க, பண்ணலைன்னா அது வரையும் நம்ம கண்டினியூஸாக கொடுத்துட்டே இருக்கணும். Take safety precaution to prevent injury. Side lying பொசிஷனில் வைக்கணும், சைட் ரெயில்ஸ் போடணும், சக்ஷன் பண்ணணும். ஏன்னா ஆஸ்பிரேஷன் ஆகாமல் இருக்கிறதுக்காக செக்ரீஷன் அவங்களால ஸ்வாலோ பண்ண முடியாது. ஸோ இதெல்லாம் வந்து ஒரு சேஃப்டி ப்ரிகாஷன்ஸ் வந்து ரெக்கவரி ரூமில் நம்ம பண்ண வேண்டியும். Reorient the patients after recovery and stay with him until fully oriented. அவங்க வந்து நீங்கள் இந்த மாதிரி ரெக்கவரி ரூம் ECT பண்ணிட்டு இப்போ தான் வரீங்க, உங்களுக்கு இப்போ நீங்கள் நல்லா இருக்கீங்கன்ற மாதிரி அவங்களுக்கு வந்து ஒரு காம் எஃபெக்ட் கொடுக்கணும். அவங்களுக்கு இந்த மாதிரி இங்கே இருக்கீங்க, உங்களுக்கு ஒன்றும் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லைன்ற மாதிரி அவங்களுக்கு வந்து ஃபுல்லாக ஓரியன்ட் பண்ணணும். அதே மாதிரி document any finding as relevant as patient's record. பேஷண்ட்ஸ்க்கு என்னதான ஃபைண்டிங்ஸ் இருக்குதா அப்படின்றத வந்து ஏதாவது இருந்துச்சுன்னா வந்து அதை வந்து ரெக்கார்ட் பண்ணணும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் வந்து ஃபுல் ப்ரொசீஜர். உங்களுக்கு எதாவது டவுட் இருந்தால் நீங்கள் கமெண்ட் பண்ணலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள், உங்கள் குரூப் கூட ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you for watch my video.